மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஓம் சாய்ராம். பாபா சரணம், குருவே சரணம். நேற்று விஜய் டிவியில் ஒரு படம் பார்த்தேங்க. சினிமாவில் நான் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கு. லவ்வர்னு ஒரு படம் பார்த்தேன். அதில் மணிகண்டன் ஒரு பையன் நடிச்சிருந்தான் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டில் நடக்கிற ஒரு கதைக்களம், யதார்த்தமான நடிப்பு. ஆனால் எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுதே ஒழிய கதை வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அது அந்த கேரக்டரோட தன்மை அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். அந்த அப்படி ஒரு கேரக்டர்லாம் இருப்பாங்க. ஆனால் சிகரெட் பிடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க முகமெல்லாம் அஷ்ட உணல்ல மாறும் அப்படின்னு என்னென்னமோ சேஷ்டைகள்லாம் பண்ணுவாங்க. அதில் ஒரு ஹீரோயிசத்தை காட்டுவாங்க நிஜத்துலேயே. அந்த மாதிரி மணிகண்டன் வந்து அந்த ஸ்மோக்கை மட்டுமே அதிகமான காட்சிகளில் இடம்பெற வச்சிருக்கிறாரு டைரக்டர். அது ஏன்னு தெரியல. அவசியமாக அத்தியாவசியமாக அப்படின்னு கேட்டால் அது அவசியமற்றது தான். அதை எப்படி நகருது, அவருடைய கேரக்டர் வேஸ் எப்படி இருக்கிறார், ஒரு முன்கோபியாக சில விஷயங்களை புரிதல் இல்லாமல் நடந்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர், பொசசிவ், இப்படி நிறைய சொல்லலாம் அவருடைய கேரக்டர். ஹீரோயினியோட நடிப்பு நல்லா இருக்குது. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் அந்த படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த லவ் எபிக் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆழமாக இன்னும் காட்டலை. படம் வந்து ஏதோ ஒரு பாதிப்பே நமக்கு உண்டாக்கலை. அவரோட கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கார். ஹீரோன்னா இப்படி இருக்கிறார், ஏழைப்பட்ட ஒரு பையன், அவர் அந்த பொண்ணு மேலே இருக்கக்கூடிய அன்பு, காதல் ஒன் சைடாகவே போகுது. கடைசியில் ஏதோ ஒரு டக்குன்னு மாறிட்டார். அந்த பொண்ணு நெக்லெக்ட், அதாவது ஒதுக்கி ஒதுக்கி வைக்கவும் நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரே வந்து மாறி ஒரு ஹோட்டல் வைக்கிற மாதிரி கதையை முடிச்சிருக்கிறாங்க. சமூகத்துக்கு நம்ம இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம சொல்கிற மாதிரி நம்மளுடைய கதைகள், நம்மளுடைய படங்கள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு படிப்பினை இருக்கணும். அவர் 325 தடவை சிகரெட் பிடிக்கிறார், ஒரு 30-50 தடவை தண்ணி அடிக்கிற காட்சியை காட்டுறாங்க. ஒரு கேஷுவாலிட்டி. ஆனாலும் ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர்கள், ஒரு ப்ரொடக்ஷன் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் சோசியல் சர்வீஸ்லாம் பண்ண வரலைங்க, காசு எங்கிட்டு கிடைக்குதே, இப்படி படம் போட்டாத்தே ஓடுது அப்படின்னு அப்படியெல்லாம் இல்லைங்க. அன்றைய காலத்தில் வந்து சினிமாவின் மூலமாக ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லணும், இந்த சொசைட்டிக்கு, சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு தான் வந்தாங்க. எம்ஜிஆர் ஐயா இப்படி நிறைய தலைவர்கள் வந்த பாதை வந்து அருமையான ஒரு பாதை.
அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களும் கதைகளும் அவ்வளோ ஒரு ஆழமாக பதியும். திருடாதேன்னு ஒரு படமெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் திருந்தினாங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே சொல்லியிருக்கார் ஒரு பேட்டியில். திருத்த படங்கள்லையாவது இயக்குனர் அவர்கள் மெனக்கிட்டு கதைகளத்தை இன்னும் உத்வேகமாக செயல்பட்டு நல்ல வெற்றி படமாக கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.